துணை முதல்வர் அப்படின்னு நீங்க அவருக்கு பதவி இறக்கம் செஞ்சிருக்கீங்கிறத வன்மையா கண்டிக்கிறேன். கருணாநிதி குடும்பத்துல ஆரம்பத்துல இருந்தே கருணாநிதி வேறு கழகம் வேறல்ல. திமுக திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நீங்க நினைக்கிறீங்க, அப்படியெல்லாம் இல்ல. திருக்குவளை முத்துவேல் கருணாநிதி அதுதான் வந்து திமுக. கருணாநிதி வந்து மன்னராட்சி மாதிரிதான் நடத்தினார். அவங்க செங்கோல் ஏந்துவாங்க, வீர வாழ் வச்சுப்பாங்க. நான் கேட்டா நான் மனுநீதி சோழனுடைய வாரிசு அப்படின்னு. ஆசியாவினுடைய மிகப்பெரிய சொத்து உள்ள குடும்பம், அப்படி பறந்து விரிந்து ஆலமரம் போல விரிந்திருக்கிற குடும்பம், அதை போய் வேற யாருக்கா கொடுத்துட முடியும்? கருணாநிதி கடமையை மிகச் சரியாக நிறைவேற்றி ஸ்டாலின் அவர்களை முதல்வராக்கி 2016 சக்கர நாற்காலியில் இருந்து கொண்டு போட்டியிட்டாலும் அவர் தானே கட்சியினுடைய தலைவர், அவர் தானே முதல்வர் வேட்பாளர். அது மாதிரி இப்ப ஸ்டாலின் வெளிநாட்டுக்கு ஏதோ இன்னும் 10 நாள்ல கிளம்ப போறாருன்னு நினைக்கிறேன். அப்ப போகும்போது துணை முதல்வரா முதல்ல அறிவிச்சுட்டு போக வேண்டியது இன்றைய முதல்வரின் கடமை.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ஜம்புநாதன் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தற்போது துணை முதல்வர் ஆக போகிறார் அப்படின்ற செய்தி வந்து தமிழகத்தையே வந்து மக்களிடத்திலே பெரிய ஒரு துயராக இடியாக விழுந்திருக்கிறது. இதை வந்து திமுகவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் இந்த எப்படி பார்க்க போறாங்க? அவர் துணை முதல்வர் ஆவதை அவர்கள் வந்து ஏற்பார்களா? நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
துணை முதல்வர் அப்படின்னு நீங்க அவருக்கு பதவி இறக்கம் செஞ்சிருக்கீங்கிறத வன்மையா கண்டிக்கிறேன். அவர் இளவரசர், நாளைய பேரரசர். கருணாநிதி குடும்பத்துல ஆரம்பத்துல இருந்தே கருணாநிதி வேறு கழகம் வேறல்ல. திமுக திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நீங்க நினைக்கிறீங்க, அப்படியெல்லாம் இல்ல. திருக்குவளை முத்துவேல் கருணாநிதி அதுதான் வந்து திமுக அப்படின்னு நான் சொல்லலைங்க. இவர்களுடைய ஆஸ்தான பாடகர்னு நாகூர் ஹனீஃபான்னு ஒருத்தர் இருந்தார். அருமையான குரல் வளம் உண்டு, அதுக்காக நான் ரசிப்பேன். ஆனா இந்த மாதிரி பாடல்கள்லாம் பாடி அவர் குஷிப்படுத்தியிருக்காரு கருணாநிதி அந்த காலத்திலேயே. இன்னொரு கவிஞர் இருக்கார் தெரியுமா, வைரம் முத்து பொன்மணி இதெல்லாம் இருக்க கொண்ட ஒரு கவிஞர் இருக்கார் பாருங்க. அவர் என்ன சொன்னார் தெரியுமா, உம் தலை கருணாநிதியினுடைய தலை பேனா தலை குனிந்தது, தமிழகம் தலை நிமிர்ந்தது. எப்படி இப்படியெல்லாம் புகழப்பட்ட கருணாநிதி வந்து மன்னராட்சி மாதிரி தான் நடத்தினாருங்க. அவங்க செங்கோல் ஏந்துவாங்க, அப்புறம் வந்து வீர வாழ் வச்சுப்பாங்க, அப்புறம் நான் கேட்டா நான் மனுநீதி சோழனுடைய வாரிசு அப்படின்வாரு. அடுத்தது வந்து மலர் கிரீடம், மலர் கிரீடம், இப்படி ஒரு ராஜாவுக்கு உண்டான அத்தனை அம்சங்களையும் தலையில வச்சுக்கிட்டு பண்ற பாரம்பரியத்தை உருவாக்கினது. துரதிருஷ்டமா இன்னைக்கு தேசிய கட்சிகள் கூட அதுக்கு விழுந்துடுச்சு. இப்படி இங்கேருந்து கொண்டு போனதை நாடு முழுக்க கொண்டு போன மகா பெரிய பெருமை திருவாளர் கருணாநிதி குடும்பத்துக்கு உண்டு. அவர் வேறு கழகம் வேறு என்று இல்லாத போது குடும்பத்துல யாருங்க உங்க பிசினஸ நீங்க யாருக்கு கொடுப்பீங்க சொல்லுங்க விஜய்? உங்க குடும்பத்தினுடைய நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதெல்லாம் கொண்டு போய் இன்னொருத்தர் கொடுத்துருவீங்களா? எவ்வளவு போராடி ஜெயிச்சிருக்காரு கருணாநிதி. சேர்த்த சொத்து இன்னைக்கு ஆசியாவினுடைய மிகப்பெரிய சொத்து உள்ள குடும்பம், அப்படி பறந்து விரிந்து ஆலமரம் போல விரிந்து இருக்கிற குடும்பம், அதை போய் வேற யாருக்கா கொடுத்துட முடியுமா? அதே மாதிரி நான் அவங்களோட கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சொன்னதை கரெக்டா ஃபாலோ பண்ணுவார். கருணாநிதி கடமையை மிகச் சரியாக நிறைவேற்றி ஸ்டாலின் அவர்களை முதல்வராக்கினார். கரெக்டா? அவர் உயிரோடு இருக்கிற வரையிலும் 2016 சக்கர நாற்காலியில் இருந்து கொண்டு போட்டியிட்டாலும் அவர் தானே கட்சியினுடைய தலைவர், அவர் தானே முதல்வர் வேட்பாளர். அது மாதிரி இப்ப ஸ்டாலின் வந்து இப்ப வெளிநாட்டுக்கு ஏதோ இன்னும் 10 நாள்ல கிளம்ப போறாருன்னு நினைக்கிறேன், ஆகஸ்ட் மாசத்துல. அப்ப போகும்போது துணை முதல்வரா முதல்ல அறிவிச்சுட்டு போக வேண்டியது ஸ்டாலின் அவர்களுடைய இன்றைய முதல்வரின் கடமை. அந்த கடமை அத முறைப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான் கண்ணியமான செயல். கண்ணியத்தை அப்படி நிறைவேற்றுவாங்க நம்ம கழக உடன்பிறப்புகள். மூத்த தலைவர்களுக்கெல்லாம் அதனால ஒண்ணும் வந்துடாது. மூத்த தலைவர்கள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? இன்றைய துணை முதல்வர் இவர் உதயநிதி, அவருடைய மகன் இன்பநிதி அடுத்த துணை முதல்வர், அதுக்கப்புறம் அவர்தான் பேரரசர். இன்பநிதியினுடைய மகன் நல்லா அண்டர்லைன் பண்ணீங்க, மகளா இருந்தா கிடையாது, மகளா இருந்தா அதிகம் போனா டெல்லிக்கு போகலாம், ஏதாவது பெங்களூர்ல அனுப்பி வைக்கலாம், பெங்களூர்ல போய் வியாபாரத்தை விஸ்தரிக்கிறதுக்கெல்லாம் கொடுக்கலாம், ஆட்சியில மட்டும் சேர்த்துட மாட்டோம். இதெல்லாம் பார்த்துப்பாங்க, கரெக்டா செய்வாங்க. அடுத்த மாதிரி இதை கண்ணியமா பேசுறதோட இன்னொரு கண்ணியமான செயல்கள் செய்வாங்க தெரியுமா? கருணாநிதி அவர்களுக்கு தெம்பு இருந்தது, திராணி இருந்தது, குழந்தை பெற்றுக்கொண்டார். அந்த தெம்பு இல்லாததினால் எம்ஜிஆருக்கு வாரிசு இல்லை, ஜெயலலிதாவுக்கு வாரிசு இல்லை அப்படின்னு மிகவும் கண்ணியமாக நாகரிகமாக பேசுவாங்க. விஜய் நல்லா குறிச்சு வச்சுங்க. இப்படியெல்லாம் பல தலைவர்கள் பல காலகட்டத்தில் பேசியிருக்காங்க, இன்னைக்கும் பேசுவாங்க. அதை வந்து ஒழுங்கா கட்டுப்பாட்டோட ஏத்துக்கிறது தான் திமுக தொண்டர்களுடைய வேலை. உனக்கு வேணும்னா நீ போஸ்டர் ஓட்டலாம், அதிகபட்சம் போனா நீ ஒரு கவுன்சிலர் ஆகலாம், அதுக்கு மேல நீ ஆசைப்படாத தம்பி, அதுக்கு மேல வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. இதுதான் இவங்க சொல்றது. திமுக இவர் துரைமுருகன் ஏற்கனவே சொல்லிட்டாரு, இன்ப நிதி வந்தாலும் அவருடைய அமைச்சரவையில் நான் பணியாற்றுவேன். அப்ப அவருக்கு 120 வயசாயிடும். தமிழ்நாட்டுக்கு அந்த துர்பாகியம் நிகழ வேணாம். அப்படி இருந்தா இருப்பேன்னு சொன்னதுக்கு அப்புறம் வேற யார் என்ன சொல்ல போறாங்க? இவருடைய பாணியை கடைபிடிச்சு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சிற்றரசர்கள் இருக்காங்க இல்லையா? நேரு, அப்புறம் இங்க வந்து சென்னையில ஆற்காடு வீராசாமி குடும்பம், அங்க போனா ஐ பெரியசாமி குடும்பம் திண்டுக்கல்ல, இதுல போனீங்கன்னா தூத்துக்குடியில போனீங்கன்னா கீதா பெரியசாமி அவங்க ஃபேமிலி, இப்படி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அவங்கவுங்க சிற்றரசர்கள் இருக்காங்க. சிற்றரசர்கள் நிறைய ஆனதுனால தான் நிறைய மாவட்டங்களையும் உருவாக்குறாங்க. அந்த மாதிரி அவங்களுடைய பொறுப்புணர்ச்சியோட செயல்படுறாங்க. அது மாதிரி செயல்படுற வேற எந்த கட்சியும் இந்த மாதிரி திறம்பட செயல்பட முடியாது. அதற்கு பாராட்டுகளை நம்ம திமுக தெரிவிக்கலாம்.
ஜி, நீங்க அதுல சொல்லியிருந்தீங்க, வைரமுத்து அவர்கள் வந்து ஒரு வசனம் கவிதை எழுதியிருந்தாரு, உன்னோட பேனா தலை குனிந்தது, தமிழ்நாடு வந்து தலை நிமிர்ந்தது அப்படின்னு சொல்லி. எங்க பக்கத்து வீட்டுக்காரருக்கு வந்து அதே திமுகவில் இருக்கக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி, அதாவது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் வசனமும் கவிதையும் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுல ஒரு கவிதையை அந்த வசனத்தை அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாரு. என்ன அப்படின்னா, கலைஞர் ஒரிஜினல் பேனா மையில இருந்து உருவானவர் ஸ்டாலின், அவருக்கு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவாரு. இதை அடிக்கடி சொல்லுவாரு.
அது இல்ல,
அந்த இதை நான் கேட்டுட்டு இருப்பேன்.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரியான நாகரிகமா இருந்தாலும் நமக்கு பேச தெரியாதுங்க. நம்ம வந்து என்ன அறிவாலயத்துல பயிற்சி பெற்றிருக்கோம், இல்ல நம்ம என்ன 200 ரூபா ஊப்பியான்னு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வாய்ப்புக்கு நன்றி. வாழ்க வளர்க.